தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள வேளாண் பட்ஜெட் கண்துடைப்பான பட்ஜெட் என்று புதுக்கோட்டையில் இந்திய விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஜி.எஸ் தனபதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், 7 மாவட்ட விவசாயிகளின் கனவு திட்டமாக உள்ள காவிரி, வைகை, குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு எந்த நிதியும் ஒதுக்கப்படாதது விவசாயிகளை வேதனையடையச் செய்துள்ளதாகவும், விவசாயிகளை ஊக்குவிக்கும் திட்டம் எதுவும் கிடையாது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் வருடம் தோறும் தாக்கல் செய்யும் சாதாரண பட்ஜெட்டாகவே உள்ளதால் விவசாயிகள் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பல்வேறு மரப்பயிர்கள் சாகுபடி நடக்கிறது. இதை பற்றியெல்லாம் எந்த சிறப்பு திட்டங்களும் இல்லை. இந்த வேளாண்மை பல்கலைக்கழகங்களுக்கான நிதியில் கூட புதுக்கோட்டை வரல. வேறு நெல்லை, தூத்துக்குடி அந்த மாதிரி மாவட்டங்கள், மதுரை இதுக்கெல்லாம் சொன்னாங்களே தவிர புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு KVK இருக்குது, ஒரு NPRC என்று சொல்லக்கூடிய தேசிய பருப்பு வகை ஆராய்ச்சி நிலையம் இருக்கிறது, ஒரு வேளாண்மை கல்லூரி இருக்குது. அது கூட புதுக்கோட்டை மாவட்டம் இடம்பெறவில்லை. இது போன்ற பல நிலைகளிலே இந்த வேளாண்மை பட்ஜெட் ஒரு கண்துடைப்பாக
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஏதோ ஒரு பட்ஜெட் அறிவிக்கிறாங்க.
தமிழக அரசின் வேளாண் பட்ஜெட் வெறும் விளம்பர பட்ஜெட் என்று தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் PR Pandian கூறியுள்ளார். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், முந்தைய வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வரவில்லை என்று கூறினார். விவசாய திட்டங்களுக்கான நிதியும் உரிய காலத்தில் விடுவிக்கப்படவில்லை என்று PR Pandian குற்றம் சாட்டினார்.
விளம்பர பட்ஜெட்டாக இருக்கிறது, காகித பட்ஜெட்டாக இருக்கிறது தவிர வாசிக்கப்படுகிற நிதிகள் விடுவிக்கப்படாமல் கடந்த 4 ஆண்டுகளாக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எதுவுமே செயல்பாட்டுக்கு வரவில்லை. அதற்கு அடையாளப்பூர்வமாக ஒதுக்கப்படுகிற நிதியும் உரிய காலத்தில் விடுவிக்காமல் அது ஊழல் முறைகேடுக்கு பயன்படுத்தப்படுகிறது தவிர விவசாய மேம்பாட்டிற்கோ வளர்ச்சிக்கோ எந்த நடவடிக்கையும் திமுக அரசு பின்பற்றவில்லை.
இந்த ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டில் ஏற்கனவே உள்ள திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கி இருப்பதும் புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருப்பதும் வரவேற்கும் வகையில் இருப்பதாக விவசாயிகள் கருத்து தெரிவித்தனர்.
நெல்லுக்கான ஊக்கத்தொகையும் நெல்லுக்கான ஆதார விலையும் எப்படி விவசாயிகளுக்கு கொள்முதல் செய்யப்படுகிற விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் ஒரு சேர வரவு வைக்கப்படுகிறதோ அதுபோல கரும்புக்கான ஊக்கத்தொகையையும் கரும்புக்கான தொகையையும் ஒரு சேர வரவு வைக்க வேண்டும் என்பது கரும்பு விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வார் என்று எதிர்பார்க்கிறோம். கரும்புக்கான ஊக்கத்தொகை அறிவித்ததற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த கரும்புக்கான ஊக்கத்தொகை வந்து வருஷா வருஷம் கொடுத்துட்டு இருக்கிறத விட இந்த வருஷம் வந்து 340 ரூபாய்க்கு மேலே வந்து அறிவிச்சிருக்காங்க மானியம். அதனால் வந்து விவசாயிகள் வந்து பயன்படுற மாதிரி இந்த நிதிநிலை அறிக்கையானது சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க.
பட்ஜெட்டில் நல்ல விஷயங்கள், ஏற்கனவே நடந்த விஷயங்களுக்காக கூடுதலாக மானியங்கள் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விவசாயத்துக்கான பொறியியல் துறை சம்மந்தப்பட்ட இயந்திரங்கள் இ-சேவை மையம் மூலியமாக பெறத்துக்கும் அதிகபட்சத்தில் இயந்திரங்கள் மானியத்தில் வழங்குறதுக்கு பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மானியங்கள் அதிகரிச்சிருக்காங்க. பொதுவாக இது விவசாயிகளுக்கு வரவேற்கக்கூடிய பட்ஜெட்டாக இருப்பதாக நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.